இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி சொல்றதெல்லாம் ஒண்ணுனா சொல்லுங்க. விலைவாசி ஏறினது, நாளைக்கு தங்கத்தை நிப்பாட்டுறது, லேப்டாப்பை நிப்பாட்டினது, மடிக்கணி என்ன எல்லாத்தையும் நிப்பாட்டு. அம்மா உணவு என்னங்க தப்பு பண்ணுச்சு? சொன்னதை நிறைவேற்ற ஒரே அண்ணன் எடப்பாடியார். இளைஞர்களே, நான் சொல்றது எதுவுமே பொய் இல்லை. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபது ஆட்சிக்கு வரதான் போது உங்களுக்கு நீங்க ஐயாயிரம் வாங்க தான் போறீங்க. இதே இடத்துல வந்து பேசதான் போறேன். அப்படி ஐயாயிரம் கொடுக்குறேன்னு இந்த பக்கம் நான் வரவே மாட்டேன். இங்க அனைத்து திட்டங்களுமே ரிப்பன் வெட்டுற திட்டமா இருக்கு. இந்த திமுக அரசுங்கிறத விட ரிப்பன் வெட்டும் திமுக அரசு அப்படின்னு நீங்க பேர் வச்சுக்கலாம். அதிமுகவின் திட்டங்களுக்கு ரிப்பன் வெட்டும் திமுக அரசுன்னு மாத்திக்கலாம். உண்டா இல்லையா? இப்ப நான் சொன்னதை நீங்க போய் தேடி பாருங்க கூகுள்ல. இந்த காலை உணவு திட்டத்தை கூட கொண்டு வந்தது யாரு? அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான். அப்ப மே மாசம் மூணு ஃபுல்லா ஓடிட்டே இருக்கும் காலைல நைட்டு வரைக்கும். நான் அந்த வீடு வாங்கும் போது அண்ணன் எடப்பாடி ஆட்சி கிடந்துச்சு. அப்ப அதுக்கு கரண்ட் பில்லு மாசம் எட்டாயிரம் ரூபாய், இப்ப இருபத்தி ஓராயிரம் நிக்குது. வீட்டுக்கு போன் பண்ணி ஒரு மேசனை கரண்ட் விற்க சொல்லிட்டேன். இது நீங்களா சாட்சி இல்லை, நானே சாட்சி. அப்படியே டபுள். அதுக்கு மேல இங்க ஒரு விஷயம், அந்த விசைத்தறிக்கலாம், இங்க விசைத்தறி இருக்குல்ல, விசைத்தறிக்கலாம் ஏதோ பீக் ஹவர்ஸ் வச்சிருக்காங்க தெரியுமா? அப்ப நீங்க வந்து இப்ப அதிகமா போட்டா காலையில குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறதுக்கு ட்ரெஸ் அயன் பண்ணுவோம், அது அயன் பாக்ஸ் கரண்ட் வேணும். அப்புறம் குழந்தைகளுக்கு சட்னி அரைப்போம், சட்னி எடுத்து மிக்சிக்கு கரண்ட், குழந்தைங்க சாப்பிடணும், காலைல ஃபேன் போடணும். இப்படி எல்லாமே காலைல குக்கர்ல சாப்பாடு வேகும். சிலவங்க எலக்ட்ரிக்கல் அடுப்பு வச்சிருப்பாங்க, சிலவங்க தான் கேஸ் அடுப்பு வச்சிருப்பாங்க. எலக்ட்ரிக்கல் அதிகமா யூஸ் பண்ற காலம் காலையில ஆறுல இருந்து. இவை மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசு எது? திமுக அரசு. அப்ப திமுக அரசு என்ன பண்ணீங்க? என்னைக்கு? ஏப்ரல் பத்தொன்பது. என்ன பேர் வரும்? தமிழ்மணி. அதுக்கு பக்கத்துல என்ன சின்னம் இருக்கும்? புரட்சி தலைவர் பாரத ரத்னா பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் சின்னம், எங்களுடைய அன்பு அண்ணன் திரு எடப்பாடி அவர்களின் சின்னம் இருக்கும். அதன் பேர் தான் என்னது? ரெட்டலை, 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 ரெட்டலை. அந்த ரெட்டலைக்கு நீங்கள் வாக்கு போ அஇஅதிமுக அரசு கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் எழுச்சியுற்றது, நிமிர்ந்து நின்றது, கோபுரம் போல் உயர்ந்து நின்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஊடகங்கள்லாம் பேசுற அளவுக்கு பொதுமக்களாகி நீங்களும் கட்சி தொடர நீங்கள் என்ன பண்ணணும்? பெருவாரியான வாக்குல நம்முடைய தமிழ் மணி கொடுக்கணும். கொடுப்பீங்களா? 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 ஆஹ் நீங்க வாக்குகளை கொடுத்தா நாங்கள் கொடுத்த வாக்குகளை நிறைவேற்றுவோம். இந்த முறை வாக்கெல்லாம் வலியுறுத்துவோம் வலியுறுத்துவோம் சொல்லியிருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? மத்தியில யாரு வந்தா நமக்கு என்ன, மத்தியில் யார் பிரதமர் நமக்கு என்ன, யார் பிரதமர்னாலும் ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கிருந்து அனுப்பி அதிமுக எவ்வளவு பெரிய கட்சிகளை ப்ரூவ் பண்ணுவோம். உண்டா? பண்ணுவீங்களா? பண்ணுவீங்க. ரவிமரியா வந்தாரு, ஓட்டு கேட்டாரு, அது கிடையாது. நான் ஆத்மார்த்தமா இருப்பேன். இந்த கட்சி எனக்கு எவ்வளவு கொடுத்துச்சு, காசு கொடுத்துலாம் கிடையவே கிடையாது. நான் கடவுள் பிடித்து ரொம்ப நல்லா இருக்கேன். மன நிறைவோட இருக்கிற காசை வச்சுட்டு நடிக்கிற படங்களை சந்தோஷமா இருக்கும். என்னை பார்த்தவங்களுக்கு தெரியும். என்ன எனக்கு வந்து இந்த கட்சி வந்து இதே இந்த கட்சி மேல இவ்வளவு ஈடுபாடுனா, இத்தனை கட்சிகள் கட்சிகள் இருந்தாலும் தர்மத்தின் பக்கம் சாய்கிற ஒரே கட்சி அதிமுக தான்.
நான் அடிப்படையில சமூக பணி, எம்ஏ சமூக பணி. ஆட்சிக்காரர் எந்த கட்சின்னு பார்த்தேன், அதிமுக அங்க இருக்கு. இதான் உண்மை, ரைட்டா? அப்போ ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எனக்காக நீங்க மட்டும் ஓட்டு போட பத்தாது, உங்களுடைய சகோதரிகள், உங்களுடைய மச்சான், உங்களுடைய மாமா, உங்களுடைய அக்கா, உங்களுடைய அண்ணி, உங்களுடைய ஓரக்கத்தி, உங்களுடைய மாமனார், மாமியார், அத்தனை பேர்ட்டையும் இப்ப நான் சொன்ன கருத்துக்கள்லாம் ஏன் நம்ம ரெட்டலைக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கறத நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லாம நீங்க சொன்ன மாதிரி சொல்லுங்க. நடிகர் சொன்னது அப்படியே சொல்றியான்னு கேட்பாங்க, நீங்களே சொல்லுங்க. எனக்காக இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி சொல்றதெல்லாம் ஒண்ணுனா சொல்லுங்க. விலைவாசி ஏறுனது, தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டுனது, லேப்டாப்பை நிப்பாட்டினது, மடிக்கணி என்ன எல்லாத்தையும் நிப்பாட்டு. அம்மா உணவு என்னங்க தப்பு பண்ணுச்சு? சரணாலயம் அம்மா உணவு தான். அந்த அம்மா உணவும் இப்ப வந்து முடங்கி போய் ரொம்ப காலையில இப்போ எட்டு மணிக்கு போனா டிஃபன் இல்லை, ஏழு மணிக்கு போனா டிஃபன் இல்லை. அதாவது இருந்தும் இல்லை, இருக்கு ஆனா இல்லை. என்ன இருக்கு? அம்மா உணவு சில இடங்கள்ல இருக்கு, சில இடங்கள்ல இல்லவே இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் மூடி விடலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப மீண்டும் அம்மா உணவகம் திறப்பதற்கு, தாலிக்கு தங்கம் கிடைப்பதற்கு, பெண்களுக்கு சூட்டி தள்ளுபடி கிடைப்பதற்கு, மாதம் மாதம் உரிமை தொகை உயர்த்தி நாங்கள் வழங்குவதற்கு, குறிப்பாக அண்ணன் எடப்பாடி அவர்கள் எவ்வளவு பங்கு கொடுத்தாரு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு வருஷத்துக்கு முன்னாடி தங்க விலை எவ்வளவு? எவ்வளவு? முப்பத்தாறாயிரம் ரூபாய். இப்ப எவ்வளவு தங்க விலை? ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய். ஏற்கனவே சொல்லிட்டீங்க. எது கேட்கறது தெரியுமா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தா மூணு வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளவு கொடுக்கணும்? மூணு வருஷத்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா இப்ப மூணு வருஷத்துக்கு அப்புறம் பொங்கலுக்கு எவ்வளவு கொடுக்கணும் திமுக அரசு? பத்தாயிரம் ரூபாய் தரணும். அப்படியே ரிவர்ஸ் கீரை போட்டு இந்த மழை பாயில வண்டி போயிட்டு போய் கடற்கரை கீழே இறங்கி வருது பாத்தீங்களா? கொஞ்சம் பிரேக் விட்டா கடற்கரை கீழே போயிடும். அப்படி கீழே போய் ஆயிரம் அது போதும். நம்ம தான் அரிசி கொடுக்குறோம்ல, நம்ம தான் வந்து வெள்ளம் ஒழுகுற வெள்ளம் கொடுக்குறோம்ல, கரையிற வெள்ளம் கொடுக்குறோம்ல, நம்ம தான் எல்லா பொருளும் பத்தொன்பது பொருள்ன்றாங்க. எத்தனை பொருளை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னு தெரியாது எனக்கு. சரியா? அப்போ உண்மையான பொங்கலை ருசித்திட தமிழ் திருநாளைக்கு இன்முகத்துடன் எல்லாரும் கொண்டாடணும்னா அண்ணன் எடப்பாடியார் நம்புங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. சொன்னதை நிறைவேற்ற ஒரே அண்ணன் எடப்பாடியார். இளைஞர்களே, நான் சொல்றது எதுவுமே பொய் இல்லை. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபது ஆட்சிக்கு வரதான் போது உங்களுக்கு நீங்க ஐயாயிரம் ரூபாய் வாங்க தான் போறீங்க. இதே இடத்துல நான் பேசதான் போறேன். அப்படி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலன்னு அந்த பக்கம் நான் வரவே மாட்டேன். சரியா? எனக்காக இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நீங்க போடக்கூடாது. எடப்பாடி ஆட்சி தான் நாலு மா வருடம் ரெண்டு மாதம் சிறப்பா இருந்ததை உணர்ந்தீங்கன்னா போடுங்க. அம்மா போலவே ஆட்சி சிறப்பா நடத்தினார்னு உங்க மனசாட்சி சொன்னிச்சுன்னா ரெட்டலை போட்டு போடுங்க. புரட்சி தலைவர் எந்த வார்த்தையும் விட்டு வைக்காம இந்த கட்சி ஆணித்தரமா இத்தனை வருஷம் செயல்பட்டு இருக்குன்னா அது தர்மத்தின் வழி கட்சி நீங்க நினைச்சீங்கன்னா ரெட்டலை போட்டு போடுங்க. போடுவீங்களா? போடுவீங்களா? சரி, அடுத்த பகுதிக்கு போகணும். இதுவரை இந்த சாலையில் நின்று என்னுடைய பேச்சு ரயில்வே அவரை வெறி ரெட்டலை நாடாளுமன்றத்தில் நாற்பது நாற்பது தொகுதி வெல்லணுங்கிற வெறி.